அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகாமையில் மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே கோல்டி பேனலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC panel, D C R panel ஆறு பேனலும் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா இடிஎல் பிராண்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், மூணு புள்ளி மூணு கிலோவாட்டு. அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்கு, பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டோட மின் கட்டணம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருதா? மத்திய அரசின் இத்திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு ரெண்டு கிலோவாட்லேருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கலாம். ரெண்டு கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் அமைச்சோன்னா அறுபதாயிரம் மானியமும், மூணு கிலோவாட் அதுலேருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் நம்ம சோலார் பேனல் அமைச்சோன்னா எழுபத்தெட்டாயிரம் மானியமும் நமக்கு கிடைக்கும். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ஸ்ரீவித்யா அவங்களுக்கு ஏ டு செட் நாங்கள் தான் பண்ணி எடுத்துருக்கோம். அதாவது solar subsidy ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைனில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா installation, net meter follow up, document upload பண்ணுற வரைக்கும் உள்ள எல்லாமே PM Surya Ghar Yojana இத்திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். ஸோ மக்களே, இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் சோலார் போடணுமா, அதுவும் சப்சிடியோட சோலார் போடணுமா, kay tech சோலாரை கண்டக்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள்.